குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் இருபத்தெட்டு.
Neeti Neri Vilakkam, written by Kumaraguruparar, Song twenty-eight.
பாடல் இருபத்தெட்டு இறைகோடல்.
குடிகொன்று இறைகொள்ளும் கோமகற்குக் கற்றா மடிகொன்று பால்கொளலு மாண்பே குடியோம்பி. கொள்ளுமா கொள்வோர்க்கு காண்டுமே மாநிதியம் வெள்ளத்தின் மேலும் பல.
பொருளுரை. குடிமக்களின் நலத்தைக் கொன்று வரி வாங்கும் அரசனுக்கு, கன்று தாய் மடியில் பால் உண்ணுவதைத் தடுத்து, எல்லா பாலையும் தானே கறந்துகொள்வதும் மாண்புதான். குடிமக்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் வரி வாங்கும் அரசனுக்கு மானிதியம் வெள்ளம் என்னும் எண்ணிக்கையைக் காட்டிலும் மிகுதியாக இருப்பதை எல்லாரும் காணலாம்.
Meaning, to a prince, who exacts tribute from his subjects by oppression to obtain milk, from a new milched cow by cutting its udder is comparatively good. Have we not seen the wealth of those kings increase above computation, who preserve their subjects, and obtain their dues in justice?